ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, என் அன்பு பிள்ளையே, உன் துணை தினமும் ஒருவரிடம் உன்னை பற்றி விசாரித்து கொண்டிருக்கின்றார். அவர் எதற்காக என்னை பற்றி விசாரிக்க வேண்டும், யார் அவர் என்று கேட்கின்றாயா? உன்னிடத்தில் என்று மனம் விட்டு பேசுவதற்காகத்தான் நானும் வந்துள்ளேன். என்னை புறக்கணிக்காமல் இதை முழுமையாக கேட்டுவிடு தங்கமே. உன் துணை வேண்டவே வேண்டாம் என்ற முடிவோடு அவரை பிரிந்து நீ இருக்கின்றாய். ஆனால் அங்கு அவரோ உன்னை மறக்க முடியாமல், உன்னை நினைக்காமல் இருக்கவும் முடியாமல், உன்னிடம் நேரில் வந்து பேசினால் மீண்டும் சண்டை வந்து விடுமோ என்ற பயத்தினால் உன்னிடம் நேரில் வந்து பேசாமலும் பலமுறை உன்னை தொலைபேசியில் அழைத்தும் நீ அவர் அழைப்பை தொடர்ந்து புறக்கணித்து கொண்டே இருக்கின்றாய். அதனால் வேறு வழியின்றி உன்னுடைய சொந்தக்காரர் ஒருவரிடம் உன்னை பற்றி தினமும் விசாரித்து கொண்டிருக்கின்றார். நீ என்னதான் அவரை வெறுத்தாலும் அவர் உன்னை வெறுக்கவில்லை. நீ அவரை மறந்துவிட்டாய் என்று கூறினாலும் உன்னால் மறக்க முடியாது. மறக்கக்கூடிய நபரல்ல அவர் உன் வாழ்க்கையில். இருந்தும் அவர் செய்த சிறு தவறினால் நீ அவர் மீது கோபமாக இருக்கின்றாய். அந்த கோபம் இப்பொழுது பிரிவை ஏற்படுத்திவிட்டது. இந்த பிரிவினால் நீயும் நிம்மதியில்லாமல் அவரும் நிம்மதியில்லாமல் இருக்கின்றீர்கள். உனக்கு அவரோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்ற மனம் இருந்தாலும் அவர் செய்த தவறை நினைத்து அம்மனம் மறுக்கின்றது. ஒரு புறம் ஏற்றுக்கொள்ள நினைத்தாலும் மறுபுறம் உன் மனம் ஏற்க மறுக்கின்றது. என்ன செய்வது என்று புரியாமல் நீ தவித்து கொண்டிருந்தாய், தவித்து கொண்டும் இருக்கின்றாய் இப்பொழுது வரைக்கும். அவரை பற்றிய நினைவுகள் உன் மனதை காயப்படுத்தி நீயும் நிம்மதி இல்லாமல் தான் இருக்கின்றாய். ஒருவரை பிரிந்தால் நம் வாழ்க்கையில் நிம்மதி வேண்டும், இல்லை என்றால் பிரியக்கூடாது. அது செய்த தவறுக்கான தண்டனையை அவர் இப்பொழுது அனுபவித்து கொண்டு தான் இருக்கின்றார். உன்னுடைய காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டும் உன் மனம் இறங்கவில்லை என்றால் அதன் பிறகு அவருக்கு என்ன செய்வது என்று புரியவில்லை. அதனால்தான் இப்படி அவரும் ஒதுங்கி நின்று மூன்றாவது நபர் போல யாரோ ஒருவரின் மூலம் தொடர்ந்து உன்னை பற்றி விசாரித்து கொண்டே இருக்கின்றார். உன்னுடைய மனம் மாறிவிடாதா, அவரை ஏற்றுக்கொள்ள மாட்டாயா என்ற ஏக்கத்தோடு ஒவ்வொரு நாளும் அவர் கடந்து வந்து கொண்டிருக்கின்றார். தங்கமே, வாழ்க்கையில் தவறு புரியாதவர்கள் என்று யாரும் இல்லை. தவறு செய்வது மனித இயல்புத்தான். அதனை மறப்பது மனித குணம்தான். அவர் செய்த தவறை மறந்துவிட்டு அவரை முழுமையாக ஏற்றுக்கொள் தங்கமே.
ஆனால் ஒரு விஷயம், நீ மறந்துவிட்டாய் என்றால் அதனை முழுமையாக மறந்துவிட வேண்டும். மறந்துவிட்டேன் என்று ஏற்றுக்கொண்ட பின்பு அதனை சுட்டிக்காட்டி பேசுதல் இன்னும் மனவேதனையைத்தான் அதிகரிக்கும். எனவே எல்லாவற்றையும் மறந்துவிட்டு உன் துணையுடன், உன் வாழ்க்கை துணையுடன் உனக்கு பிடித்த வாழ்க்கையை வாழ முயற்சி செய். அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார். நிச்சயம் இதன் பிறகு அவர் எந்த தவறையும் செய்ய மாட்டார். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.